Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் காலியாக இருக்கிற 4 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில் ADMK சார்பாக யாருக்கு சீட் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மும்முனை போட்டி வந்து நிலவுது அப்படின்னு சொல்லலாம். அது பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது தமிழ்நாட்டில் மொத்தம் 22 சட்டமன்ற தொகுதிகள் காலியாக இருக்கு. இதுல முதல் கட்டமா 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து 40 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தலுடன் சேர்த்து தமிழ்நாட்டை நடத்தினாங்க. அதன் பிறகு மேலும் காலியாக இருக்கிற சூலூர், அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம் போன்ற 4 தொகுதிகளுக்கு மே மாதம் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் அப்படின்னு தலைமை தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதற்காக அனைத்து கட்சிகளுமே தீவிரமான பணியில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதிக்கான தன்னுடைய திமுக சார்பான 4 வேட்பாளர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுல அரவக்குறிச்சி தொகுதியில திமுக சார்பா Senthil Balaji அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. அமமுக சார்பா பாத்தீங்க அப்படின்னா அரவக்குறிச்சி தொகுதியில சாகுல் அமீது அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. தற்போது ADMK சார்பா அந்த அரவக்குறிச்சி தொகுதியில ஒரு பலமான வேட்பாளரை நிப்பாட்டினா மட்டும்தான் அந்த தொகுதியில அவங்க வந்து வெற்றி பெற முடியும். ஏன் அப்படின்னா அமமுக மற்றும் திமுக இந்த இரண்டு கட்சிகள் சார்பாகவுமே பலமான வேட்பாளர்கள் வந்து நிப்பாட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ADMK சார்பா எந்த ஒரு வேட்பாளரா நிப்பாட்டலாம் அப்படின்னு அவங்க ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கும்போது கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு முக்கிய அமைச்சர் ஒருவர் தனக்கு வேண்டிய நபரை தான் அரவக்குறிச்சி தொகுதியில நிப்பாட்டணும் அப்படின்னு அவர் ஒரு நபரை சிபாரிசு செஞ்சிருக்காரு. இந்த செய்தியை கேள்விப்பட்ட லோக்கல் அமைச்சரான விஜயபாஸ்கர் அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர் ஒருவரை அந்த தொகுதியில நிப்பாட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய ஆதரவாளரை அரவக்குறிச்சி தொகுதியில எம்எல்ஏக்கு சீட் கொடுக்கல அப்படின்னா இந்த இடைத்தேர்தலுக்கு எங்களுடைய செல்வாக்கை துளியும் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு அவங்க வந்து அதிமுகவோட தலைமையை மிரட்டுறாங்களாம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க நிர்மலா பெரியசாமி தனக்கு அரவக்குறிச்சி தொகுதியில சீட் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க வந்து விருப்ப மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க வந்து கரூர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவங்க. இந்த காரணத்தினால அவங்களும் வந்து விருப்ப மனு தாக்கல் வந்து செஞ்சிருக்காங்க. தற்போது அரவக்குறிச்சியில எந்த அமைச்சரோட ஆதரவாளருக்கு சீட் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா நிர்மலா பெரியசாமிக்கு சீட் கிடைக்குமா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதே சமயம் ADMK சார்பாக சூலூர் தொகுதியில வேலுச்சாமி அவர்களும் திருப்பரங்குன்றம் தொகுதியில முன்னாள் எம்எல்ஏ முத்துராமலிங்கம் அவர்களும் போட்டியிடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ரொம்பவே எதிர்பார்க்கப்படுகிற அரவக்குறிச்சி தொகுதியில ADMK சார்பா யாருக்கு சீட் கொடுக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.